வணக்கம், நான் உங்கள் சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் Dr Niranjanraj, நிரஞ்சன் மருத்துவமனை, Perambalur. இப்போ நம்ம Kidneys னு பார்த்தீங்கன்னா அது எங்கெங்க இருக்குது? ரெண்டு கிட்னி இருக்குங்க. ஒரு கிட்னி வந்து லெஃப்ட் சைடில் மண்ணீரல் கீழே இருக்குது, இன்னொரு கிட்னி ரைட் சைடில் கல்லீரல் கீழே இருக்குது. இது ரெண்டு கிட்னியுமே வந்து ரெண்டு சைடு அல்லையில் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிறவிலேயே ஒரு சைடு கிட்னி மட்டும் இருக்கும், இன்னொரு சைடு இருக்காது. அது Renal Agenesis அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிட்னி வந்து இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் இங்கே அடி வயிற்றுலையோ இல்லைன்னா கிராஸ் பண்ணி இந்த சைட்லையோ இருக்கலாம். இதுக்கு பேர் Ectopic Kidney அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 1000த்துல ஒருத்தருக்கு இல்லைன்னா ரெண்டு பேருக்கு இந்த மாதிரி நடக்கலாம். ஸோ இங்கே கிட்னிலேருந்து வெளியேற டியூப் பேர் Ureter அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சிறுநீர் குழாய். ஸோ கிட்னிலேருந்து ஆரம்பித்து வர Urine ஐ சிறுநீர் குழாய் வழியாக கீழே இறங்கி நீர்ப்பையில போய் சேர்ந்துக்கும். ஸோ நீர்ப்பை டேங்க்கு ஃபுல்லானதுக்கப்புறம் நீர் தரை வழியாக நம்ம Urine வெளியேற்றுறோம். ஸோ இதில் கிட்னிலேருந்து நீர் தரை வரைக்கும் ஏற்படுற மருத்துவ பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற டாக்டர் தான் நம்ம Urologist.